அவர் என்ன சொன்னாருன்னு தெரியுமா? எனக்கு என் தம்பி தங்கச்சிங்க தான் முக்கியம், என்னால இப்போ காதல் கல்யாணம்லாம் யோசிக்கவே முடியாது, நீங்க உங்க அப்பா அம்மா பாக்குற பையனையே கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு என்னை அங்கேயே விட்டுட்டு அவரு பாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு போயிட்டாரு. நான் அங்க தனியா நின்னு தெரியுமா?
அக்கா, நான் ஒன்னு சொன்னா கோச்சிக்க மாட்டல்ல?
என்ன?
இந்த காலத்துல I love யூன்னு ஒரு பொண்ணு போய் ஓப்பனா ப்ரொபோஸ் பண்ணா அடுத்த நிமிஷமே தியேட்டருக்கு போலாமா பீச்சுக்கு போலாமான்னு சொல்லி அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட தப்பா நடந்துக்க ட்ரை பண்ற ஆம்பளைங்க தான் இங்க அதிகம். ஆனா மூர்த்தி அப்படி இல்ல. நான் உன்னை லவ் பண்றேன்னு நீ வெளிப்படையா சொல்லியும் எனக்கு என் தம்பி தங்கச்சிங்க தான் முக்கியம், உன் அப்பா அம்மா பாக்குற பையனையே கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி டீசெண்டா உன்னை அவாய்ட் பண்றாருன்னா அவரு தன்னோட லைஃப்ல தெளிவா இருக்காருன்னு தானே அர்த்தம். அதனால நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிட்டு டைமை வேஸ்ட் பண்ணாத. அக்கா, ரெண்டு நாள் லவ் தானே, பேசாம மறந்துடு.